முருகனை தனிமைப்படுத்த எண்ணிய சூரன் இந்திர ஞாலத்தின் உதவியை நாடினான். முருகனைத் தவிர மற்ற அனைவரையும் கடத்திச் சென்று அண்ட முகடுகளுக்கு அப்பால் வைத்திட இந்திர ஞாலத்திற்கு கட்டளையிட்டான் சூரன். இந்திர ஞால ஊர்தி ஒரு கணத்தில் பூதர்கள் 1,09,000 வீரர்கள் அனைவரையும் கடத்திச் சென்று அண்டங்களுக்கு அப்பால் வைத்துவிட்டது. சூரனின் சூழ்ச்சியை அறிந்த கந்தவேள் ஒரு தெய்வீக கணையை விடுத்து இந்திர ஞாலத்தையும் வீரர்கள் அனைவரையும் மீட்டு வரக் கூறினார். அக்கணை விரைவில் இந்திர ஞாலத்தை வீர மகேந்திரபுரத்திற்கு கொணர்ந்தது. வீரர்கள் அனைவரும் கீழே குதித்து ஆர்ப்பரித்தனர். கந்தவேள் இந்திர ஞாலத்தை தன்னிடமே இருக்க பணித்தான். மிகுந்த சினத்துடன் சூரன் இந்திர ஞாலத்தை அழைத்தான். அது அவனிடம் செல்லவில்லை. 108 யுகங்கள் சூரனிடம் பணியாற்றிய அந்த விண்கலம் ஓய்வு பெற்றது. சூரன் சிங்க ஊர்தி ஒன்றை தருவித்து அதன் மீது ஏறி போரிட்டான். அக்கொடிய சிங்கத்தைக் கண்டு தேவர்கள் அஞ்சினர். முருகன் அச்சிங்கத்தையும் அழித்தான்.